நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் எங்கிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தடங்கல்கள் தடைகள் ஏற்பற்றக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ரொம்ப அழகாக பௌர்ணமி பூஜையை சுமங்கலி பூஜையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற கவி முரளிகிருஷ்ணன் ஃபேஸ் ரீடர் அவர்களுடைய ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி டிவியில நிறைய விஷயங்கள் நாம் பகிர்ந்து வரோம். இன்னைக்கு ஒரு தனிப்பட்டவருடைய நபருடைய கேள்வி. ஆனால் அந்த கேள்வி எல்லா இளைய சமுதாயத்துக்கும் பயன்படும் நினைக்கிறேன். இந்த கேள்வி ஒவ்வொருத்தருக்குள்ளும் இருக்கிற கேள்வியை தான் அவர் என்கிட்ட கேட்டிருக்காரு. நான் காலையில் நடைபயணம் போகலான்னு சொல்லிட்டு போனால் அங்கே ஒரு நண்பர் கேட்ட கேள்வி இது. அதற்கான பதிலை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். வாழ்க்கையின் தத்துவம்னா நம்ம ஏன் பிறந்தோம், எதற்கு வளர்றோம், என்ன செய்கிறோம் அப்படின்ற விஷயங்களை பற்றி யோசிக்கிறோம். அதனால் இந்த கருத்துக்கள் நல்ல விஷயமா இருந்தால் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிருங்கள். இது பேர் ஞானதானம். இந்த ஞானதானம் செய்வதால் நமக்கு நிச்சயமாக புண்ணியம் கிடைக்கும். அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சாமி வாழ்க்கையில் அவங்கவுங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், படிப்பு, தொழில், திருமண வாழ்க்கை, வியாபாரம், லாப நஷ்டம், எதிரிகள், பொச்சு பொறாமை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. திருஷ்டி, ஓமல், இப்படி நிறைய சொல்றாங்களே. இத்தனைக்கு நடுவில் போராடி குடும்பத்தை பார்த்துட்டு, மனைவி மக்களை பார்த்துட்டு, வரவு செலவுகளை பார்த்துட்டு, கடன் பிரச்சனைகளை பார்த்துட்டு, இத்தனையும் தாண்டி தன்னை உணர்றது எப்போ, அதுக்கு என்ன வழின்னு கேட்டார். ரொம்ப ஆழமான கேள்விதான். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் இது தேவையான கேள்வின்னு நினைக்கிறேன். உங்களுக்குள்ள இந்த கேள்வி இருந்திருக்கும். நீங்களும் ஒரு நாள் இதை நீங்களே உங்களுக்கு நீங்களே கேட்டுட்டு இருப்பீங்க. அதற்கான பதில் என்னுடைய சிற்றறிவு கேட்ட மாதிரி உங்களுக்கு சொல்றேன். இதிலிருந்து நல்ல விஷயங்களை பிரித்தெழுதுங்கள், பகுத்தெறியணும். பகுத்தறிவு என்பதுதான். ஒரு விஷயத்துல யார் எதை சொல்கிறார்கள், அதில் நம்ம எந்த அளவுக்கு நல்லது இருக்கோ அதை பகிர்த்து எடுத்துக்கணும். அதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. அவர் கேட்ட கேள்வி என் உள்மனதை தொட்டதால் அதற்கான பதிலை சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் குடும்பம் இருக்கு. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி, எல்லாருக்குமே நல்ல மனைவி கிடைக்கிறது இல்லை, எல்லாருக்குமே கெட்ட மனைவியும் கிடைக்கிறது இல்லை, எல்லாருக்குமே நல்ல பிள்ளைகள் பிறப்பதில்லை, எல்லாருமே நல்ல குழந்தைகளாக இருப்பதில்லை. இப்படி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள். அதே மாதிரி கல்வியில நல்ல முதல் தேர்ச்சி ஆவதில்லை, வேலை கிடைக்குமா? சில பேர் நல்லா படித்து நல்ல வேலை கிடைச்சி நல்லா செட்டில் ஆவாங்க.
இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் வந்து சாதாரண வாழ்க்கை, ஒரு வாழ்க்கையின் வரைவு. இதெல்லாம் இருக்கணும், படிப்பு இருக்கணும், வேலை இருக்கணும், சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், இதெல்லாம் வேலைகள். ஆனால் அந்த நண்பர் கேட்ட கேள்வி தன்னை உணர்தல். இதற்காக என்ன பண்ணணும்? பெரிய மடாதிபதிகள் சந்திக்கணுமா? பெரிய குருமார்களை சந்திக்கணுமா? இல்லை காட்டில் போய் தவம் பண்ணணுமா? தினம் 2 மணி நேரம் தியானம் பண்ணணுமா? இப்படிலாம் இருக்கு. தன்னை உணர்றதுக்கு இவ்வளவு விஷயம் இருக்கா? இல்லை குருமார்கிட்ட மந்திர தீட்சை வாங்கணுமா? அந்த மந்திரத்தை நம்ம எத்தனை லட்சம் எத்தனை கோடியா ஜபிக்கிறது? நிறைய கேள்விகள். அப்படிலாம் ஜபிக்கிறவங்களுக்கு தான் இது கிடைக்குமா? தன்னை உணர்தல். கண்ணதாசன் சொன்னது போல, உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் இவ்வுலகத்தில் நீ வாழலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் சொல்றாரு. அப்போ உன்னை அறியறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு எப்படி கல்வி வேணும்னா நாம வந்து பள்ளிக்கூடம் போறோம், கல்லூரிகளுக்கு போறோம். நம்ம சேமித்த பணத்தை சேகரிக்கவோ அல்லது சேமித்ததை எடுக்கவோ பேங்குக்கு போறோம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மளிகை சாமான் வேணும்னா மளிகை கடைக்கு போறோம், அரிசி பருப்பு வாங்கிறதுக்கு ஒரு கடைக்கு போறோம். அப்போ தன்னை உணரும் இடம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, தன்னைத்தானே யாரும் தனிமையாக உணர்ந்து விட முடியாது. அது நல்லா மனசுல வச்சுக்கணும். அப்ப முடியாத விஷயத்தை நீங்க ஏன் பேசுறீங்கன்னு கேட்கலாம் இல்லையா? முடியக்கூடிய விஷயம் என்ன? அதற்கு பேர் சத்சங்கம்னு ஒன்று இருக்கு. 24 மணி நேரம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான். குளிக்க சாப்பிட 1 மணி நேரம் 2 மணி நேரம், தூங்குறதுக்கு ஒரு 8 மணி நேரம், வேலைக்குன்னு ஒரு 8 மணி நேரம், போக வர ஒரு 10 மணி நேரம், எப்படி இருந்தாலும் ஒரு 4-5 மணி நேரத்தை நம்ம மீட்கலாம். அந்த நேரத்தில் சத் சங்கம்ன்றது என்னன்னா, இறைவனை பற்றி நினைக்கக்கூடிய, நீ நினைக்கிறே இல்லையோ, இறைவனை பற்றி நினைத்து இறைவன் பெருமைகளை சொல்லக்கூடிய இடம் ஒன்று இருக்கும். அதுக்கு பேர் உபன்யாசம் சொல்லுவாங்க, கச்சேரின்னு சொல்லுவாங்க, பாடுவாங்க, கீதை மகாபாரதம் போன்றவருடைய விளக்கங்கள் சொல்லுவாங்க, இல்லை நாயன்மார்களுடைய நால்வருடைய பாடலுக்கு விளக்கம் சொல்லுவாங்க, 63 நாயன்மாருடைய கதைகளை சொல்லுவாங்க, 12 ஆழ்வாருடைய கதைகளை சொல்லுவாங்க. இன்னும் உலகத்து இந்தியாவில் பிறந்த அத்தனை மகான்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா இருக்கும். நம்ம மகாபாரதம்னு ஒன்று பார்க்கிறோம், ஆனால் ஒவ்வொரு மகான்கள் கதமே ஒரு மகாபாரதமா இருக்கும். ஏன்னா அவங்களுடைய அனுபவங்கள் அத்தனை. அத்தனை அனுபவம் யாருக்காகன்னா உனக்காக, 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 ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்காக அவங்க அனுபவத்தை வாழ்ந்து சொல்லியிருக்காங்க. இத்தனை நம்ம போய் படிக்க முடியுமான்னா முடியாது. அத்தனை புத்தகத்தை வாங்க முடியுமா? முடியாது. ஆனால் பல நூறு புத்தகத்தை வாங்கியதற்கு சமம் ஒரு சத்சங்கம், ஒரு காலட்சேபம், ஒரு கருத்தரங்கம், ஒரு உரையாடலை கேட்கறது ஒரு ஞானியர்கள். அப்படி கேட்கும் போது என்னன்னா, நம்மளை அறியாமல் இறை சிந்தனை நம் காது வழியாக மனதுக்குள் பதியும். தன்னை அறியறதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை. நீ சத்சங்கம் நல்லவர்களோடு சேர்ந்தாவே போதும். அந்த நல்லவர்கள் ஆன்மீகவாதிகளா இருந்தாலே போதும். அந்த ஆன்மீகவாதி இறைவனை பற்றி பேசிக்கொண்டே இருப்பவர்களாக இருந்தால் போதும். உன்னுடைய மனதில் அழுக்கை நீக்கி விடுவார்கள். கிருபானந்த வாரியார் சொல்லுவார், அறிவு என்பது பள்ளிக்கூடம் போய் தான் நீ வாங்கிக்கணும் இல்லை. அறிவுன்றது பள்ளிக்கூடத்தில் படிச்சாதான் வரும்ன்றது கிடையாது. அறிவுன்றது பிறக்கிற குழந்தையிலிருந்து வளர்ற எல்லாருக்குமே அறிவு திணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிவு அது பேரறிவு. அந்த அறிவு நமக்கு சிற்றறிவா இருக்கு. அந்த சிற்றறிவை பேரறிவு ஆக்குறது எப்படின்னா, கல்விக்கூடம் போனீங்கன்னா சோப்பு போட்டு கழுவுற மாதிரி நம்மகிட்ட அழுக்க கழுவிடுமா. கல்வின்றது ஒரு சோப்பு கட்டி. இந்த மனசுல இருக்கிற அறியாமைன்றதை அந்த சோப்பு கட்டி கழிச்சு நம்ம தூய்மையாக்கிடும். அப்போ அந்த அறிவு பெரிதாகும் போது, அந்த அறிவு தெளிவாகும் போது ஞானமாக மாறுகிறது. அது பள்ளிக்கூடம் போறவங்களுக்கு. ஆனால் தன்னை உணரணும் அப்படின்னா, நாம் படிக்கிற பள்ளி உடல் உழைப்புக்கும் ஒரு ஊதியம் வாங்கிறதுக்கு உதவும். ஆனால் தன்னை அறியறதுக்கு இறை சிந்தனை வேணும். இறை சிந்தனை உன்னால் உற்பத்தி பண்ண முடியும்னா நிச்சயமா பண்ண முடியாது. சில பேருக்கு பிறவியிலே நமக்கு கிடைச்சிருக்கும் அந்த பேரு. ஆனால் எல்லாரும் என்ன பண்ணா, இந்த கச்சேரி, காலட்சேபம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிற இடத்துல போய் உட்காந்துட்டீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ராமா ராமா என்றோ, கிருஷ்ணா கிருஷ்ணா என்றோ, முருகா முருகா என்றோ, சிவசிவா என்றோ, ஓம் சக்தி ஓம் சக்தி என்றோ சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தின் வரலாறையும் தெய்வத்தின் செயல் மூலமாக பக்தர்கள் அனுபவித்த அனுபவத்தையும் அவங்க சொல்ல சொல்ல நம் கண்ணெதிரே நடப்பது போல ஒரு படம் ஓடிட்டு இருக்கும். அது காதால் கேட்டு மனதால் பார்த்து இந்த தெளிவு ஏற்பட்டுச்சுன்னா தத் சிந்தனை வரும். அந்த நல் சிந்தனை தான் தன்னை உணர்தலுக்கான வழி. கிருபானந்த வாரியார் நம்ம எடுத்துக்கிறோம், சரி, நம்ம கண்ணில் பார்த்துருக்கிறோம். அருணகிரிநாதர் பார்த்துருக்கோம்னா நம்ம பார்க்கல. ஆனால் அவருடைய வாழ்க்கை வரலாறு கரடு முரடானது, கேட்க முடியாது. அப்படி ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர் ஒரு மனிதனை எப்படி தெய்வன் முருகன் அவரை அங்கீகரித்தார், எப்படி முதலடியை எடுத்து கொடுத்தார், எப்படி திருப்புகழ் இந்த முருகாற்றுப்படையெல்லாம் எழுதினார் பார்த்தீங்கன்னா அது பெரிய விஷயம். அப்போ நல்லவன் தான் சாமியை கும்பிடணும்னு ஒன்றும் இல்லை. எந்த வழியில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இறைவனை நினைக்கிற ஒரு அந்த நேரத்தை ஒதுக்கணும். அப்படி அந்த சிந்தனைகள் தனக்குள் புக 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 நமக்குள் இருக்கிற அழுக்குகள் வெளியேறி தூய்மையாகி விடுவோம். தூய்மையான மனதில் இறைவன் வந்து சேர்ந்து விடுவான். இறைவன் நம்மை சேர்ந்து விட்டால் நினைக்கிறதா தன்னை அறிதல். உள் கடந்து உள் செல்வதுதான் கடவுள். கோயிலுக்குள்ள உட்கார்ந்து பார்க்கறதில்ல கடவுள். கடந்து உன்னை நீ கடந்து உள் செல்வது. உன்னை நீ கடக்கணும்னா எங்க போகணும்னா இந்த மாதிரி பெரியவருடைய உபன்யாசங்களை கேட்கணும், ராமாயணத்தை கேட்கணும், மகாபாரத்தை கேட்கணும், பாகவதத்தை கேட்கணும், பகவத்கீதையை கேட்கணும். நிறைய விஷயங்கள். ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள். எப்படி ஒரு விஷயத்தை அழகா சொல்றார் பாருங்க ஒரு ஆழ்வார்.
அந்த நாமம் நாராயணான்ற நாமத்தை எப்படி சொல்றாரு பாருங்க, எப்படி கண்டுகிட்டாராம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீல் விசும் வருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இதுக்குள்ள இருக்கிற விஷயத்தை படிக்கிறதுக்கு நம்ம 100 புத்தகத்தை படிக்கணும், அல்லது 1000 பக்கத்தை திருப்பணும். அத்தனையும் மனசுல பதியுமா இல்லை அத்தனையும் படிச்சு முடிப்புமான்னு தெரியல. ஆனால் ஆழ்வார்கள் ஆண்டு அனுபவித்து அழகாக சொல்லியிருக்காங்க. நலம் தரும் சொல் என்ன எது? நாராயணா என்னும் நாமம். சைவத்தில் என்ன சொல்லுவாங்க? நமச்சிவாய சொல்லுங்கன்னுவாங்க. எப்படியோ இறைவனை நினைக்கிறதுக்கு ஒரு வழியை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கல்ல, அந்த இடத்துக்கு தான் நீங்க போகணும். அந்த அறிவுறுத்தல் தான் நமக்கு தேவைப்படுது. அப்படிப்பட்ட அறிவுறுத்தலும் அந்த சூழ்நிலையை உருவாக்கி அதற்குள் நீ புகுந்து விட்டால் உன்னை நீ அறியக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. உனக்குள் இறைத்தன்மை சென்றுவிடும். உனக்குள் இறை சிந்தனை வளரத் தொடங்கிவிடும். இறைவன் உனக்குள் இருப்பதை நீ உணர்வாய். இறைவன் உனக்குள் இருப்பதை நீ உணரும் போது நீயே இறைவன் என்று ஆகிவிடுவாய். ஒவ்வொரு படி, ஏன்னா இப்ப நான் சொல்றதால ஒரே நிமிஷத்துல இது நடந்துராது. இதற்கான முயற்சிகள் எத்தனை எத்தனை உபன்யாசம் நம்ம கேட்கிறோம், எத்தனை கருத்துக்கள் நம்ம கேட்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா முரளிதர சுவாமிகள் ஒருத்தர் இருக்காரு. அவர் சொல்லக்கூடிய மகானுடைய சரித்திரம் கேட்டீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். அவர் மகா பெரியவரோட வாழ்ந்தவர், ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவின் சிஷ்யர். இப்படி மகான்கள் பெரியவங்களை இருந்துகிட்டே இருக்கிறாங்க, நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இன்னும் சொல்ல போனா ஒரு காலத்துல நமக்கு பேப்பரை படிக்கிறதோ இல்லை டிவியில பார்த்து இதுல பார்க்கறோம். இன்னைக்கு அப்படி அல்ல, அவங்க கைக்கு வந்துருச்சு இந்த ஆன்மீகம். குறிப்பிட்ட ஒரு சேனல்ல நம்ம ஓபன் பண்ணோம்னா அத்தனை அறிவுகள் அத்தனை ஞானங்கள் கொட்டி கிடக்கிறது. அதை கேட்கறதுக்கு நம்ம நேரத்தை ஒதுக்கணும். போன்ல இருக்கிற சிறிய திரைய பெரிய திரையில கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அந்த சபையிலே உட்கார்ந்த மாதிரி ஒரு ஆனந்தம். முரளிதர சுவாமிகள் மட்டும் இல்லை, இன்னொருத்தர் இருக்காரு, அதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க, அவங்களெல்லாம் பாருங்க நீங்க. ஈரோடு பாலாஜி என்ற ஒரு இளைஞர், அவர் சொல்லக்கூடிய பாகவதம் கேட்க கேட்க ஆனந்தத்தை கொடுக்கும். இன்னொரு பாலாஜி இருக்கார், அவரும் பாகவதர் தான், அவரையும் பார்க்கலாம் நீங்க. கும்பகோணம் பக்கத்துல இருக்கார் அவர். இன்னொருத்தர் துஷ்யந்த் ஸ்ரீதர், இன்னொரு டாக்டர் வெங்கடேசன். இப்படிப்பட்ட இளைஞர்கள் இந்த காலத்துல கலியுகம் கலியுகன்றமே இன்னைக்கு சேனல் ஓபன் பண்ணினா, ஆன்மீக சேனல் ஓபன் பண்ணினா இத்தனை அறிஞர்கள் நமக்கு சொற்பொழிவுகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நிலையில் உங்களுக்கு போனா உங்களை உணர்த்தக்கூடிய வேலையை அவர்கள் செய்கிறார்கள். அந்த உணர்வு உங்களுக்குள் வந்துவிட்டால் நீங்கள் வெற்றி அடைந்து விடலாம், இறைவனை பார்த்து விடலாம், இறைவனோடு கலந்து விடலாம் என்பதுதான் உன்னை அறிதல். இது எப்படின்னா 24 மணி நேரத்துல ஒரு மணி நேரம் ஒதுக்கலாம், இல்ல வாரத்துல 7 நாள்ல ஒரு நாள் அதுக்காக ஒதுக்கலாம், அல்ல மாதத்தில் 30 நாள் ஒரு நாள் அதுக்காக ஒதுக்கலாம். ஏன்னா இப்ப நாங்க பட்டணத்தில் இருக்கிறவங்க, சென்னையில் இருக்கிறத நாடகக்கார சவால் நடந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி மிகப்பெரிய சபாக்கள்ல நடந்துகிட்டே இருக்கும் சொற்பொழிவுகள். காசு கட்டணம்லாம் கிடையாது, இது சினிமா விஷயம் இல்லை.
உட்காந்து கேட்டா போதும், உங்களுக்கு அவ்வளோ ஆறுதலான விஷயங்களும் அன்ன ஆகாரம் கொடுத்து அன்னதானங்கள் செய்து வரவேற்கிற கூட்டமெல்லாம் இருக்கு. அப்போ நாம நேரத்தை மட்டும் ஒதுக்கணும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், அல்லது வாரத்துக்கு ஒரு 2 மணி நேரம், அல்லது மாதத்துக்கு ஒரு நாள், வருடத்துல 4 நாள், இப்படி ஏதோ ஒரு வகைப்படுத்தி இந்த புனித விஷயங்களை கேட்டால் உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். உங்களுக்குள் இறைத்தன்மை இருப்பது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இறைவன் உங்களோடு இணைந்து இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அத்தனை சாட்சி பூர்வமாக சத்தியபூர்வமாக வரலாறுகளை அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். 10 விஷயங்களை சொன்னா ஒண்ணு உங்க மனசுல பதிஞ்சா போதும். ஆயிரக்கணக்கான கதைகளை சொல்லியிருக்கார் விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர். முரளிதர சுவாமிகள் ஒரு தடவை சொல்லும் போது சொல்றாரு, உலகத்திலேயே ஒரு மகான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் சின்ன சின்ன கதைகளால் பல ஆயிரம் கதைகளை சொல்லி இந்த வேத விளக்கங்களை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. ஒரு சின்ன கதைக்குள் ஒரு உலகத்தை புதைச்சி வச்சிருப்பாரு. இப்படி எப்படிப்பட்ட நாட்டில் நாம் பிறந்திருக்கிறோம், எவ்வளவு செய்திகள் நமக்காக கொட்டி இருக்கு. ஆகவே உங்களை நீங்கள் உணர வேண்டும் என்றால் நல்ல சத் சங்கங்களை, தெய்வீக அன்பர்களை, ஆன்மீக அன்பர்களை, கூட்டம் நான் கூட முருக சபையில் இருக்கேன், ஐயப்ப சபையில் இருக்கேன் சாமின்னு சொன்னீங்கன்னா அதுல ஒரு சிறு மாற்றம் என்னன்னா, அந்த சபைக்கு போகும்போது அரட்டை அடிக்கக்கூடாது, குடும்ப கதை பேசக்கூடாது, ஊர் கதை பேசக்கூடாது, அரசியல் கதை பேசக்கூடாது, போன் எடுத்து பார்த்துன்னு இருக்கக்கூடாது. இவ்வளவும் தவிர்த்ததான் தவம். அப்போ நானும் ஒரு ஆன்மீக சபையில் இருக்கிறது பெருமை இல்லை. அந்த சபைக்குள் போகும்போது நான் எந்த நிலையில் போகிறேன், என்னை நான் கட்டுப்படுத்தி எனக்குள் ஒரு ஒழுங்கான வடிவம் அமைத்து அந்த சபைக்குள் இருப்பதால் அந்த சக்தியும் அந்த பேராற்றலும் நம்முள் இறங்கி நம் செவி வழியாக இறங்கி மனதில் பதிந்து நம்மளை மனிதனாக ஆக்கி நம்முள் இருக்கிற தெய்வத்தை வெளிக்கொண்டு வருகிறது. இது பேர் தான் தன்னைத்தான் உணர்தல் என்பது. அதனால அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். இதில் நிறைய விஷயங்கள் இருக்கு, நீங்க நிதானமா புரிஞ்சுக்கங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், வாரத்துக்கு 3 மணி நேரம், மாசத்துக்கு ஒரு நாள், வருடத்துக்கு 4 நாள் சொல்லி அந்த தெய்வத்துக்காக ஒதுக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழ்நிலை, வாழ்க்கை முறை. ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரி பயன்படுத்த முடியாது. ஆனால் உங்க வாழ்க்கை சூழ்நிலையில் அந்த இறைவனுக்காக, இறையின் செய்தியை கேட்பதற்காக, இறையின் நாமத்தை சொல்வதற்காக பஜனை செய்யலாம். ஆகையால நல்ல விஷயங்களுக்காக பாடுபட்டீங்கன்னா, நல்ல உங்களோட சேர்ந்தீங்கன்னா, ஆன்மீகவாதியா இருந்தீங்கன்னா, ஆன்மீக உலகத்தில் இருந்தீங்கன்னா நீங்க இறைவனோடு கலக்கலாம், இரண்டரை கலக்கலாம், நீங்க கேட்ட வரத்தை எளிதில் பெறலாம். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.